இரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாருங்கள், இறகு. எட்டாம் பாடமான இறகு. சரிங்களா? 7 பாடம் வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இது எட்டாவது பாடம் பாருங்கள், இறகு. இறகு எல்லாருமே பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், இந்த பாப்பா கையில் வச்சுருக்கு இல்லையா, அதுதான் இறகு. சரிங்களா? இங்கே பாருங்கள், கலர் கலராக இருக்கும். சரிங்களா? அதில் என்ன எத்தனை கலர் இருக்கும்? 7 கலர்கள் இருக்கும். சரிங்களா? வானவில் எத்தனை கலர்? 7 வண்ணம் உடையது. அதே மாதிரி தான் இந்த இறகும் வந்து என்னது 7 வண்ணம் இருக்கும். சரிங்களா? அது வந்து இந்த என்னது இந்த காக்காயினுடைய தோகை அதுல எல்லாம் நிறையா பார்த்தீங்கன்னா இருக்கும். சரிங்களா? இந்த குருவியினுடைய இறகு எல்லாம் எங்கேயாவது கீழே விழுந்து கிடந்ததுன்னா எடுத்து பாருங்கள். சரிங்களா? பாருங்கள், பாட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், பார்க்க பார்க்க அழகுதான், பள பளக்கும் இறகுதான், நேற்று கண்டு எடுத்தது நேர்த்தியான இறகு இது. அப்போ என்ன சொல்கிறாங்க? பார்க்க பார்க்க அழகாக இருக்கும். அதை பார்த்தோம் அப்படின்னா நல்லா நம்ம தொட்டு பார்த்தாவே என்னது நல்லா சைனிங்காக இருக்கும். அப்போ பார்க்க பார்க்க பளபளக்கும் இறகு அது. அதை எப்போ எடுத்தாங்களா? நேற்று பார்த்து எடுத்தாளாம். சரிங்களா? அந்த பாப்பா. அடுத்தது, 7 வண்ணம் காட்டிடும் இந்த நல்ல இறகினை கீழே போட்ட பறவையே கேட்டால் உடனே தருகிறேன். அப்போ இந்த 7 வண்ணம் காட்டுமா. சரிங்களா? அந்த இறகுல எத்தனை வண்ணம் இருக்குது? 7 வண்ணம் இருக்குது. இந்த நல்ல இறகை வந்து எந்த பறவை போட்டுச்சோ அந்த பறவை வந்து கேட்டால் உடனே நான் என்ன பண்ணுவேன்? தந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பாப்பா சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், எந்த பறவை போட்டதோ எங்கு தேடி அலையுதோ சொந்தக்கார பறவையே வந்து கேட்டால் தருகிறேன். அப்போ என்ன சொல்லுதான்? அந்த எந்த பறவை போட்டுச்சோ அந்த இறகையை தேடி எங்கே அலையுதோ தெரியல, அந்த இறகுக்கு சொந்தமான பறவை யார் வந்து என்கிட்ட கேட்டாலும் நான் வந்து என்ன அதை திருப்பி தந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இதை பாட்டு எழுதியவர் யாருன்னா அல வள்ளியப்பா. சரிங்களா? அல வள்ளியப்பான்னா குழந்தைகளை பற்றி நிறைய எழுதியிருக்கார். சரிங்களா? குழந்தையினுடைய பாடல் வந்து நிறைய பாடியிருக்கார். சரிங்களா? இன்னொரு டைம் பாடுறேன் பாருங்கள். இறகு. பார்க்க பார்க்க அழகுதான், பளபளக்கும் இறகுதான், நேற்று கண்டு எடுத்தது நேர்த்தியான இறகிது, 7 வண்ணம் காட்டிடும் இந்த நல்ல இறகினை கீழே போட்ட பறவையே கேட்டால் உடனே தருகிறேன். எந்த பறவை போட்டதோ எங்கு தேடி அலையுதோ சொந்தக்கார பறவையே வந்து கேட்டால் தருகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க? அந்த அல வள்ளியப்பா அவர் வந்து என்ன பண்ணுது, அந்த இறகு வச்சு ஒரு பாடலே எழுதியிருக்கார். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், படித்தும் எழுதியும் பழகுக. சரிங்களா? இதில் பாருங்கள், கேட்டு எழுதுக மாதிரி உங்களுக்கு என்னது வேர்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்க பார்க்க, பா இர் இக்க இப்பா இர் இக்க, பார்க்க பார்க்க. அடுத்து பாருங்க, பழ பழக்கும், ப ல ப ல இக்கு இம், பழப்பழக்கும். மூணாவது பாருங்க, நேர்த்தியான, நே இர் இத் தி யா ந, நேர்த்தியான. நான்காவது பாருங்க, கண்டெடுத்தது, க இண்டு ஏ டு இத்தது, கண்டெடுத்தது. அடுத்தது ஏழு வண்ணம், ஏ லு வ இன் ந இம், ஏழு வண்ணம். அடுத்தது உடனே தருகிறேன், உ ட நே த ரு ஹி ரே இன், உடனே தருகிறேன். வந்து கேட்டால், வ இந்து கே இட்டா இல், வந்து கேட்டாள். அடுத்து பாருங்க, சொந்தக்கார பறவை. லாஸ்ட்டாக பாருங்க, சொந்தக்கார பறவை. சொ இந்த இக்கார இப்பறவை, சொந்தக்கார பறவை. சரிங்களா? இது வந்து படித்தும் எழுதியும் பழகணும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஒத்த ஓசையுடைய சொற்களை பொருத்துக. சரிங்களா? இப்போ என்னென்னா, இந்த சைடில் ஒரு சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதே சொற்களுக்கு இணங்க என்னது இந்த சைடு கொடுத்துருவாங்க, நம்ம பொருத்தணும். சரிங்களா? பாருங்கள், இந்த அப்படின்னா பாருங்கள், அலையுதே இறகிது எந்த இறகுதான். அப்போ இந்த அப்படின்னா என்ன வரும்? எந்த. அழகுதான் அப்படின்னா இறகுதான். போட்டதோ அலையுதோ, எடுத்தது இறகிது. சரிங்களா? இது 4. சரிங்களா? உங்களுக்கு வீட்டு பாடமாக நான் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இந்த படித்தும் எழுதும் பழகுக கேட்டெழுதுக கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த சொற்கள் எழுதணும். சரிங்களா? 8 சொற்கள் கொடுத்துருக்காங்க. இந்த 8 சொற்களும் இந்த பொறுத்துகவும் உங்களுக்கு இன்றைக்கி வீட்டு பாடமாக கொடுத்துருக்கேன். சரிங்களா? நன்றி.